ஜனத்தான் பொட்டு வைத்தேன் தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் நம்ம கூட வரும், நீங்க கொடையில் அது பெருமை பெறும்,
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
பெருமை பெறும்.
சத்தியத்தை தினம் காத்தி வரும், அந்த tamil தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. அண்ணனா இவர் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னார் ஐயா.
ஹொய் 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 ஹொய்
அண்ணனா இவர் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னார் ஐயா.
ஹொய் ஹொய்.
ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி,
தினத்தான் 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 நிஞ்சனத்தான்
இனி உன் பேரை சொல்லும் பட்டி ரொட்டி.
தினத்தான் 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 நிஞ்சனத்தான் பொட்டு வைத்த தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
நீ பொட்டி வைத்த
தனத்தன்னடனா தானடனா தானடனா தனடனா தானடனா தானடனா
தம்பி, தம்பி என்ன இது? ஏன் உடல் வந்த தம்பியை காணவில்லை? எங்கே வந்த கனகத்தில் வழிமாறி திசுமாறி சென்று விட்டான். என் தம்பியை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். தம்பி சுகுமாரா.
லலலா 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 லலலா.
காலத்து நிலவி நிலவி கொஞ்சம் அருகில் வா.
ஆம், ஆம்.
கோடை காலத்து நிலவி நிலவி கொஞ்சம்
அருகில் வா.
ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகே நான் வரவா. அருகில் வந்ததோ
பாட்டே பாடிங்கிறாங்க.
காணவோ ஒரு ராகம் இரவு வந்தது
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா.
நல்லா இருந்து வந்தேன், பாட்டே பாடினுக்கிறானுங்க. இதையோ இதையோ பவளம் பவளம் தேனை ஊறியே மலரும் மலரும் பூமலரும் எண்ணி வந்ததா கண்ணில் நின்றதா உன் வண்ணமே இந்த பூமியில் அன்பு மேடை என்ற காதலர் காவி.
செம்பவளம். பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, நின்று என்னை பாராமல் கூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மீறிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்க மகமுரளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த இன்பபுரி நாட்டில் ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்து சத்தியா என்று பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்து தினமும் குளக்கரைக்கு சென்று தண்ணீர் கொண்டு வருவது வழக்கம். அதோ தெரிகிறது குளக்கரை, குளக்கரைக்கு செல்ல வேண்டும், தண்ணீரை கொண்டு வர வேண்டும்.
ஏ ஜி ஜா ஜி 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 ஜா ஜி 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 ஜா ஜி ஜா ஜி ஜா ஜி ஜா ஜி ஜி ஜா ஜி ஜா.
நானே போனேன், கொள்ள அடிச்சுட்டு வந்துட்டேன். ஆனா இவன் போனவன் எங்க தான் போனான்னு தெரியல. வடது செய்ய டேய் சரணா, எம்மா நேரம்
என்னத்துக்கு அச்சுங்க அடப்பா?
எம்மா நேரம்டா
அடா பாய், என்ன சும்மா அச்சுங்க அடிக்கிற என்ன உண்டா?
துட்டு ஊத்தாடிக்கிற வாடா.
எம்மா தூரம் போய் வரணும் உனக்கு தெரியுமா? நீ எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா?
எங்கடா போய் வர? என்னால என்னப்பா?
134 கிலோமீட்டர் போய் வரேன் நான். 134.
ஏன்டாப்பா எம்மா தூரம் போனா?
இங்க எல்லாம் வீடுல பூட்டி வச்சுக்குது, எல்லாம் ஆளுக்குறாங்க.
ஆளுக்குற ஊர்ல பூட்டி வச்சுக்குது, ஆனா ஆளுக்குறாங்க.
அந்த பக்கம் தான் ஆள் இல்லாத இருக்குது. ஆ சி
சொல்லும் போது ஈ புரிஞ்சு கிடையாது.
சரி விடுவாய் போ போட்டாச்சு.
எல்லாரும் திருவிழாட்டத்தால வீட்டுல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்காங்க, கண் விழிப்பாக இருக்காங்க.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அதனால இங்க கொள்ளடிக்க முடியாது. அதனால 134 கிலோமீட்டர்.
ஆமா.
எங்க போன?
ஏங்க திருப்பதிக்கு திருவண்ணாமலைக்கு போற பைபாஸ்ல போய் நின்னாம்பா
ஏன்டா கம்யூனிட்டி பைபாஸ்ல போய் நின்ன?
வேலை இருக்குதுங்க.
என்ன வேலை?
ஏன்னா இந்த பொட்டாசி மாசம் ஜனங்களுக்கு ஆகக்கூடாது.
ஏன் என்ன ஏன் இரா புரட்டாசி மாசம் ஏன் ஜனத்துங்களுக்கு ஆகக்கூடாதுன்ற?
ஆமா வேலை இருக்குது எனக்கு. இப்ப என்னன்னு பாக்குறியா? என்ன ஓ ஏன் பொட்டாசி மாசம் ஏன் கேக்குறா?
ஏன் ஆகாது? ஏன் ஆ ஆ போட்டுப்பாங்க.
காவி துண்டு கட்டிக்குவாங்க, கை நல்லா பூ சுத்திக்குவாங்க, ஒரு நாமத்தை போட்டுவாங்க நெத்தியில, குண்டு சொம்புல ஒரு நாமத்தை போட்டு ஏழு ஒன்னானா மகன் ரமணா கோவிந்தா கோவிந்தா ஏழு ஒண்ணு சொல்லுவாங்க.
போடுனே. 7 குண்டானா 8 குண்டானா? 7 குண்டல வாடா வெங்கட்ரமணா நாராயணா கோவிந்தா ஸ்ரீனிவாசான்னு போயிட்டே இருப்பாங்க.
ஆ ஆமா போயிட்டே இருக்கிறாங்க.
ஆ ஏன் ஆ ஆ
இந்த ஜனங்க சும்மா இருக்குதா? எம்பெருமானே ஏழுமலையானே, உன்னை நான் நேரடியா வந்து பார்க்க முடியல, அதனால இந்த காணிக்கை இந்த உண்டியில போடுறேன்.
பார்க்க முடியல, போடுறேன்.
இந்த உண்டி போய் எங்க போய் சேருது?
திருப்பதிக்கு போகுது.
திருப்பதி உண்டி இருக்கிற பணம் எங்க போகுது? லாரி லாரியா மூட்டா மூட்டா லாரி லாரியா போதான்.
ஆ கேள்விப்பட்ட
நான் கேள்விப்பட்டேன், எப்படி லாரி இந்த பக்கத்தான் வரும்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை போற பைபத்துல போய் நின்ன பாரு.
வரட்டு நின்ன வந்தது, குறுக்களை விட்டு நின்று போச்சு.
லாரி வந்துச்சு, சைக்கிள குறுக்கல விட்டேன், லாரி நின்னு போச்சு. மேலே மூட்டை தள்ளனா உள்ள பொட்டிக்குது.
நல்லா மூட்டை தள்ள போட்டி போடுறா.
பொட்டி
அப்படின்னாக்கா திருப்பதில இருந்து வருதுனாக்கா கண்டிப்பா தங்கம் வயிறம் வைடூரியம் பணம் கச்ச கச்ச கச்சா இருக்கும்டா.
பணம் இருந்தா கூட நீக்கு இல்லைங்க.
இனி நம்ம கொள்ளாடி போக தேவைடா.
இது இருந்தா இன்னும் காலத்துக்கு நம்ம உக்காந்தே சோறு துண்ணலாம்.
ஏன் மத்தவங்க நின்று சோறு தூக்குறாங்களா?
இல்லைங்க சொல்றேன் நான், கஷ்டப்படாத சாப்பிடலான்றா.
இருடா, கஷ்டப்படாத,
உம்மள குருல குருல கேள்வி வந்தா டென்ஷன் ஆடுவேன் நான்.
டென்ஷன் ஆகாத, காலம் முழுதும் உழைக்காமலே சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாங்க. ஏன்னா பணம் இருந்தா கூட நீக்கி நாளைக்கு செல்லு அடிச்சு போடும்.
கண்டிப்பா செல்ல அடிக்காது, உள்ள இருக்குது.
இது செல்லே அடிக்காது. அந்த மாதிரி பொருள் உள்ள இருக்கிறது. ஆமா.
ஏண்டா தங்கமா வைரமா வைடூரியம் கோமேதுங்க
ஓ ஆ ஆ அதெல்லாம் அது கூட விலை மதிப்பு உள்ளது
வைரத்தை விட விலை மதிக்கக்கூடியது எதுவுமே கிடையாது.
இருக்குது.
இருக்குது.
ஆமா பார்க்க போறியா?
டேய் அப்படின்னாக்கா அதை நான் உடனே பார்க்கணும்டா.
பார்க்க போனோமா?
ஏறா ஏறா சீக்கிரம் ஏறா.
இதோ பாக்குறேன் பாரு. ஏய் தலைவா, என் மயிர் தலைவா
ஏய் படுத்து ஏறா, வச்சுட்டு போறா.
தெரியுமா? ஏய் என் மயிர் எதுவா? அட மயிர் தலைவா, அட மயிறு தலைவா, தலைவா மயிறு.
வாங்கடா மயிர் தலைவா. அடடே
ஏய், நீ சொல்றது உண்மைதான்டா.
நீ ஏன் போ.
இந்த தலைவர் மனிதனுக்கு தலைவரா இருக்கிறதா மயிலுக்கு தலைவரா இருக்கான்.
எங்க நாங்க உக்காந்து இங்க வந்துட்ட அப்படியே எட்டி உதைப்ப நீ உக்கார சார்னே.
இல்லாதவளா கேள்வி கேட்கறானுங்க தலைவரை.
அங்க உக்காந்து இங்க வந்துட்டாரு.
அட பிரிவு கொடுக்காத கூட உங்க கேள்வி கோப்பாயா?
எனக்கு தாங்க.
துட்டு குத்துட்டு இருக்கிறோம், கம்முன்னு உட்காருவான், கம்முன்னு இருப்பான்.
துட்டு கொடுத்தவன் கம்முனு இருப்பான். ஆ
துட்டு கொடுக்காதா, டேய் என் வீட்டாண்ட சாமி வரலடா டேய், ஆனா புடிச்சிட்டு பாட்டு சண்டை போட்டு கிடப்பான்.
ஆ போட்டு கிடப்பான்.
மற்ற ஆட்டம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறான்னா இன்னும் எத்தனை மணிக்கு ஆட்டம் ஆரம்பிக்கிட்டேன்?
ஆ
40,000 கொடுத்துக்கண்ணா டேய் அம்மால நித்திர ஆட்டத்தை அதுக்கு தான் சொல்றது.
ஆ ஆட்டு குல்லா குடிச்சவன் கம்முனு இருப்பான்.
ஆனா துட்டு கொடுத்தவன் பாரு கம்முன்னு உட்காந்துருவான்.
ஆ கம்முனு உட்காந்துருப்பான்.
அவனுக்கு எத்தனை மணிக்குன்னா ஆரம்பிக்கிட்டா ஆடிட்டு அவங்க பாட்டு போட்டேன்னு கம்முன்னு இருப்பான்.
கம்முனு இருப்பாங்க.
ஆமா, அதுதான் நம்மளுக்கு பிடிக்கும்.
யாரா அவன்? சரி, திருப்பதிக்கும் திருவண்ணாமலைக்கு இருக்கிற பைபாஸ்ல போயிட்டு சைக்கிளை குறுக்கு விட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மூட்டை தள்ளி ஒரு பெட்டி எடுத்தாந்தியே, அந்த பெட்டியில இதுதானா இருந்தது?
ஆமாங்க, நானு பணம் மூட்டை நினைச்சா மயிறு மூட்டை ஆகுது மொத்தம்.
ஏண்டா இதை வச்சு எப்படிடா?
எவனோ ஜடை போட்டு.